எங்கள் அம்மா ஸ்டைலில் குடல் ரத்தம் வறுவல் தான் செய்ய போகிறோம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் நல்லா சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஆனியன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. தக்காளி, ஆனியன் பேஸ்ட், கோகோனட் பேஸ்ட், மஞ்சள் தூள், கொத்தமல்லி தூள், குழம்பு மிளகாய் தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரையிலும் வதக்கிட்டு குடலை குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஏழு எட்டு விசில் விட்டு ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ப்ளட்டை நல்லா கையால் பிசைஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்ததும் துருவின தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா டேஸ்டான குடல் ரத்தம் வறுவல் ரெடி. இது போல் ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.